வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அருமையான இடத்த தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டப்பிடாரம் டு முடிமன் ரூட்டில் இருக்கிற போகிற வழியில் இருக்கிற இந்திரா நகர் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம லொக்கேட் ஆகிருக்கு. இடம் வந்து முழுசாக பார்த்திங்கன்னா அஞ்சு சென்ட்டு, ஃபுல்லாக பத்திரம் பட்டா எல்லாமே பக்காவான டாக்குமெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஏன்னா அவங்க தான் ஓனர். மற்ற யாருமே நீங்கள் ப்ரோக்கர்கிட்ட பேசி அங்கே பேசி இங்கே பேசி காசை இழைக்க வே காசை பறி கொடுக்க வேண்டாம். கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இல்லை அப்படின்னா இந்த இடம் வந்து வித்துருச்சுன்னு அர்த்தம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருந்தால் அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன். இடம் வந்து பக்காவான இடம். தெருக்குள்ளே அஞ்சு சென்ட் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இந்திரா நகரில் வளர்ந்து வர்ற ஏரியா, ரெண்டு பல்க்கு, ஒரு ஸ்கூலு எல்லாமே அங்கே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளேயே எல்லாமே இருக்குது. நல்லா வளர்ந்து வர்ற ஏரியா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இடத்த வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சமான இடமா தான் இருக்கும். தெருவுக்கு நடுவில் இடம் கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இதே போல் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.